அன்பார்ந்த நண்பர்களே, நாம் இன்றைக்கு பார்க்கக்கூடிய தலைப்பு நட்சத்திர சூட்சமங்கள் பாகம் ஒன்று. நட்சத்திர சூட்சமங்கள் பாகம் ஒன்று. ஒரு ஜாதகத்தில் பிரதானமாக வந்து நட்சத்திரம் தான், அதை வச்சு தான் எல்லாமே டிசைட் பண்ணப்படுது. அந்த வரிசையில் நாம் இப்போ பார்க்க போகிறது மொத்தம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்கள். அந்த இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் இப்போ பார்ட் ஒன், அது ஒரு குரூப்பு. அஸ்வினி, அஸ்வினினா அசுபதியும் சொல்லுவாங்க. அஸ்வினி, ஆயில்யம், அனுசம், பூரட்டாதி, இந்த நாலும் ஒரு குரூப். இந்த நாலு நட்சத்திரத்தில் எதுலனாலும் யாரும் பிறந்திருக்கலாம். மொத்தம் மூணு விதமாக இதை பார்க்கிறோம். லக்னம் நின்ற நட்சத்திரம் ஒன்று, லக்னாதிபதி, லக்னம் ப்ளஸ் அதிபதி. இப்போ உதாரணத்துக்கு கடக ராசி, கடகம்னா கடகத்துக்கு அதிபதி சந்திர பகவான். அப்போ கடக லக்கணமாக இருந்தால் கடக லக்கணம் நின்ற நட்சத்திரம் பாதம் எதுவாக இருக்கலாம். அதனுடைய அதிபதி சந்திரன், லக்னாதிபதி, அவர் நின்ற நட்சத்திரம். அடுத்து சந்திரன் நின்ற நட்சத்திரம். இப்போ உதாரணத்துக்கு உதா ஒருத்தர் கடக லக்கணம். அப்போ கடக லக்கணம் புனர்பூசம், பூசம், ஆயில்யம், இதில் எதுலேயோ ஒன்று நிற்கும். அவருட நட்சத்திரம் மூலம் அப்போ தனுசுக்கு வந்துடும், தனுசு ராசி. அப்போ லக்னாதிபதி சந்திரன் நின்ற ராசி தனுசு ராசி, நின்ற நட்சத்திரம் மூலம் சந்திர பகவான் நின்றது. இப்போ மேசம் எடுத்துக்கிடுவோமே, ஒருத்தருக்கு மேச லக்கணம், லக்கணம் அசுபதி, பரணி, கார்த்திகை ஒன்றாம் பாதம், இந்த மூணுக்குள்ளே விழும் லக்கணம். அப்போ லக்கணம் நின்ற நட்சத்திரம். லக்னாதிபதி, லக்னாதிபதினு யார்? மேச வீட்டுக்கு அதிபதி செவ்வாய், அவர் நின்ற நட்சத்திரம். செவ்வாய் போய் எங்கனாலும் இருக்கலாம். சப்போஸ் செவ்வாய் கன்னியில் நிற்கார் அப்படின்னா உத்தரம், அஸ்தம், சித்திரை இந்த இதில் ஏதோ ஒரு நட்சத்திரத்தில் நிற்பார். அப்போ லக்கணம் நின்றது ஒரு நட்சத்திரம், லக்னாதிபதி நின்றது ஒரு நட்சத்திரம், சந்திர பகவான் நின்ற ஒரு நட்சத்திரம், அதுதான் பிறந்த நட்சத்திரம், ஜென்ம நட்சத்திரம். அப்போ இப்போ ஒருத்தர் சுவாதியில் பிறந்திருந்தாருன்னா அவர் வந்து சந்திரன் அங்கே நிற்கின்னு அர்த்தம். அப்போ மூணு விஷயம்: லக்கணம் நின்ற நட்சத்திரம், லக்னாதிபதி நின்ற நட்சத்திரம், சந்திரன் நின்ற நட்சத்திரம். இந்த மூணையும் வச்சுக்கிட்டு ந பலாபலன் பார்த்துடலாம். ஜாதகத்துக்குள்ளே போகாமலே எடுத்து எடுப்பிலே ஆசிட் டெஸ்ட் மாதிரி பார்த்துடலாம்.
அதுக்கு தான் இப்போ ஒரு குரூப் சொன்னேன். அஸ்வினி, அவிட்டம், அனுஷம், பூரட்டாதி. அஸ்வினி கேதுவோட நட்சத்திரம், ஆயில்யம் புதன் பகவான் நட்சத்திரம், அனுஷம் சந்திர பகவான் நட்சத்திரம், பூரட்டாதி குரு பகவான் நட்சத்திரம். இந்த நாலும் ஒரு காம்பினேஷன். இந்த நாலில் இதுலேயோ ஒன்றில் லக்கணம் நிற்கலாம், அல்லது லக்னாதிபதி நிற்கலாம், அல்லது சந்திரன் நிற்கலாம். இப்படி இருந்தால் அந்த வம்சத்தில் ஜாதகனுடைய வம்சம், அப்பா அம்மா அவர்கள் கூட பிறந்தவர்கள், அவர்கள் அப்பா அம்மா கூட பிறந்தவர்கள், அவர்கள் அப்பா அம்மா கூட பிறந்தவர்கள், அந்த ஃபேமிலியோட வம்சத்தில் ஒருத்தர் அஸ்வினியில் பிறந்திருந்தால் ஆயில்யம் அனுசம் பூரட்டாதியில் யாராவது பிறந்திருப்பார்கள், நிச்சயமாக இருக்கும். அது மாதிரி பூரட்டாதியில் பிறந்திருந்தால் அனுசம் ஆயில்யம் அஸ்வினியில் ஏதாவது ஒன்றில் வம்சத்தார்கள் பிறந்திருப்பார்கள். இதுதான் இந்த குரூப். இந்த குரூப் என்ன சொல்லுதுன்னா, இந்த நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் ஒரு கர்ம பதிவோடு வருவார்கள். போன பிறவியினுடைய இது, நம் போன பிறவில் என்ன செய்தோமோ அதை அனுபவிப்பதற்கு தான் இப்பிறவி. அது நன்மையாக இருக்கலாம், தீமையாக இருக்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் நன்மையாகவும் இருக்காது, ஹண்ட்ரட் பர்சன்ட் தீமையாகவும் இருக்காது. It is a combination of both. அப்போ இதை அனுபவிப்பதற்காக வருது. இந்த நாலு நட்சத்திரத்தில் எதில் பிறந்தாலும் உங்களுக்கு ஒரு மூட்டையை கொடுத்து அனுப்புவாங்க பிறக்கும்போது. அந்த மூட்டையின் மேலே சூரிய பகவான் எழுதியிருக்கும். அப்படி என்றால் சூரியனோட கர்ம பதிவோடு நீங்கள் பிறந்திருக்கிறீர்கள் இப்பிறவியில்னு அர்த்தம். கர்மா என்றால் ஒரு செயல், தோஷம் என்றால் அதனுடைய பலன், காஸ் அண்ட் எஃபெக்ட். அப்போ கர்மா ஒரு தோஷத்தை சொல்லும். இப்போ சூரியன் கர்ம பதிவு, அது ஒரு தோஷத்தை சொல்லும், அது குரு பகவான். அப்போ சூரியங்கிற மூட்டையை அவுத்தா உள்ளுக்குள்ளே குரு பகவான் ஒரு மூட்டை. அப்போ இந்த நாலு நட்சத்திரத்தில் அதுலையாவது லக்கணமோ லக்கணாதிபதி சந்திரனோ நின்றால் அவர்கள் சூரியனின் கர்ம பதிவை கொண்டவர்கள். சூரியனின் கர்ம பதிவு என்று சொன்னால் இவர்கள் கவர்மெண்ட் ஜாப்லேயோ அரசு உத்தியோகத்திலேயோ அரசு எய்டலிலையோ வேலை பார்த்தால் சர்வீஸை முழுக்க முடிக்கிறதுக்கு வாய்ப்புகள் கம்மி. விஆர்எஸ் வந்துச்சுன்னு வைங்க, உடனே அப்ளை பண்ணி வெளியேறிடுவாங்க. கவர்மெண்ட் ஜாப்பில் இவர்கள் நிலைத்து இருப்பதில்லை, அல்லது அந்த வேலையில் டிஸ்சாட்டிஸ்ஃபேக்ஷனோடு அவர்கள் செய்து கொண்டிருப்பார்கள், மன திருப்தி இல்லாமல்.
கவர்மெண்ட் ஆஃபீஸலோட இந்த ஜாதகம் பிறந்தவருக்கு உடக்கு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். ஒரு இபிக்கு லைசன்ஸ் வாங்க, கரண்ட்டுக்கு வாங்க போனால் கூட அவருக்கும் இவருக்கும் ஒரு கருத்து வேறுபாடு வந்துடும், அந்த ஜேஇஓ ஏஇக்கு கூட. ஸோ கவர்மெண்ட் பீப்புளோட உடக்கு வருவதற்கு வாய்ப்புகள் உண்டு. கவர்மெண்ட் வேலை பார்த்தால் அது முழுமையாக முடிப்பதற்கு வாய்ப்புகள் இல்லை. அடுத்து சீனியர் சிட்டிசன், மூத்தோர்கள், முதியோர்கள், இவர்களிடம் இந்த ஜாதகருக்கு கருத்து வேறுபாடு ஏற்படும். கருத்து வேறுபாடுன்னா இப்போ ஒரு வயசில் பெரிய ஆள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது அவர் சொல்கிற கருத்து இவருக்கு பிடிக்காது, இவர் சொல்கிற கருத்து அவருக்கு பிடிக்காது. இதுதான் சூரியனோட கர்மா. ரெண்டாவது, சூரியன் தந்தைக்கு காரகன். தந்தையும் பிள்ளையும் பிரியமாக இருப்பாங்க, அதில் ஒன்றும் குறை கிடையாது. ஆனால் ஒரு முக்கட்டான ஒரு சூழ்நிலை, ஒரு முடிவெடுக்க வேண்டிய ஒரு பிரச்சனையில் தீர்வு எடுக்கின்ற பொழுது தந்தை எடுக்கிற தீர்வு அந்த ஜாதகருக்கு உதவாது. இதுதான் கர்மா. அப்பாவும் பிள்ளையும் பிரியமாக இருப்பது வேறு. ஒரு கல்யாணம், இந்த பொண்ணு நல்லா இருக்கும்டா முடியல அப்படின்னாருன்னா அது அவனுக்கு சக்ஸஸ் ஆகாது. அப்போ முக்கியமான இடங்களில் அப்பாவினுடைய தீர்மானம் தீர்வு உதவாது, அம்மா சொன்னால் உதவும். அப்போ அந்த சூரியனின் கர்மா ஒரு தோஷத்தை வெளிப்படுத்தும். அதுதான் குரு பகவான். குரு பகவானின் தோஷம் என்றால் குரு குழந்தைக்கு காரணம், குறிப்பாக ஆண் குழந்தைக்கு. அப்போ ஆண் குழந்தை கிடைப்பது தவம் இருந்தால்தான் கிடைக்கும். அந்த அளவுக்கு அரிதான விஷயம். இந்த நாலு நட்சத்திர குருப்பில் பிறந்தவர்களுக்கு சூரியன் கர்மா வந்து குருவின் தோஷம் வருகின்ற பொழுது இவர்களுக்கு ஆண் குழந்தை கிடைப்பது மிகவும் கடினமாக இருக்கும். பெண் குழந்தை நிறையா கிடைக்கும். அடுத்து சிசரினாக இருக்கலாம், சுகப்பிரசவத்துக்கு வாய்ப்பு இல்லை, குறப்பிரசவமாக இருக்கலாம். இத்தனையும் மீறி சுகப்பிரசவம், ஆண் குழந்தை, இது சொல்கிற தோஷம் எதுவுமே இல்லை என்று சொன்னால் அந்த குழந்தையும் பெற்றோர்களும் ஒன்றாக சேர்ந்து வாழ்வதற்கு வாய்ப்புகள் இல்லை. அவர்கள் தனி குடித்தனமாக இருப்பார்கள், அது வெளியூரில் வேலை பார்ப்பார்கள். தாயும் தகப்பனும் குழந்தையோடு சேர்ந்து வாழ வாய்ப்புகள் கிடையாது. இதுதான் அந்த நட்சத்திர சூட்சமத்தின் முதல் பகுதி. எனது number triple nine four five double seven five double zero, triple nine four five double seven five double zero. சோதிடம் மருத்துவம் எனது தொழில். சோதிட ரீதியாக எந்த விஷயங்களும் மருத்துவ ரீதியாக எந்த விஷயங்களும் என்னை அணுகலாம். மறக்காமல் ஆனந்த வாழ்வில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.